Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியான ரொம்பவே டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பர்ஃபி. சூப்பரான இந்த ஸ்வீட் ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் அதில் லைக்கும் பண்ண மாட்டீங்க, கமெண்ட்ஸும் பண்ண மாட்டீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த தேங்காய் பர்ஃபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த ட்ரேவை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நெய் க்ரீஸ் பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம பர்ஃபி பண்ண போகிறோமோ அந்த அளவுக்கு அந்த ட்ரேயில் க்ரீஸ் பண்ணிவிடுவோம். இப்போ தனியாக இருக்கட்டும். இந்த பக்கம் ஒரு மிக்சி ஜாரில் 2 கப்பு துருவின தேங்காய் நல்லா அடர்த்தியாக அழுத்தி எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இப்போ இதை பல்ஸ் மோடில் வச்சு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருவோம். அது தண்ணி பதத்துக்கு, அதாவது தேங்காய் பால் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்ல மணல் மணலாக பொல பொலன்னு இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ண வேண்டாம். 1.5 கப்பு சர்க்கரை சேர்த்து கூடவே 1 கப்பு பால், 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துருக்க அந்த தேங்காவையும் சேர்த்து இப்போ நம்ம லைட்டாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம சர்க்கரை சேர்த்ததால் அது அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருவோம். இது கண்டினியூவாக கலக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் கலந்து விட்டால் கூட போதும். இப்போ பாருங்கள், அந்த சர்க்கரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி தண்ணி பதத்துக்கு வந்திருக்கு. இதை அப்படியே கொஞ்சம் கலந்து இன்னமும் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி இதை பாருங்கள், நடுவில் அப்படியே கொதித்து வருது. மேலே நல்லா அந்த தேங்காய் மிதந்து வருது. இப்போ அப்படியே நல்லா கலந்து இப்போ நல்லாவே நடுவில் கொதித்து வருது. நம்ம அல்வாலாம் பண்ணுற மாதிரி இந்த தேங்காய் பர்ஃபி பண்ணுறதுக்கு ரொம்ப டைமெல்லாம் ஆகாது. ரொம்ப ரொம்ப குயிக்காக பண்ணலாம். அதே மாதிரி இந்த தேங்காவை துருவி எடுக்கும்போது கூடுமான வரை அந்த கருப்பு பாகம் மட்டும் இல்லாமல் அந்த ஒயிட் போர்ஷன் மட்டும் இருக்கிற மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் பர்ஃபினாவே அது நல்லா பளிச்சுன்னு பால் வெள்ளையில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக தொடங்கியாச்சு. நாம் அப்பப்போ நடுவே கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா அந்த தேங்காயிலேருந்தே அந்த தேங்காய் எண்ணெய் ரிலீஸ் ஆகிறதால அது அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது.
இப்போ 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு இப்போ திரும்ப நல்லா கலந்து விட்டுருவோம். நெய் அதிகம் சேர்க்க வேண்டாம், அது ஒரு டேஸ்ட்டுக்காகவும் ஒரு ஃப்ளேவருக்காகவும் நம்ம சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், அப்படியே கெட்டியாக ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம உடச்சி வச்சுருக்க முந்திரி சேர்த்தாச்சு. 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இப்போ ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். முந்திரியெல்லாம் வறுத்து எடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது, அப்படியே பச்சையாகவே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ முடியிற ஸ்டேஜில் இருக்குது. நடுவில் பாருங்கள், அப்படியே நல்லா பொற பொறன்னு வருது. உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வெள்ளை கலரில் பொற பொறன்னு வருது. இப்போ அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே வருவோம். இப்போ நல்லா அந்த ஓரத்தில் பாருங்கள், அந்த நெய் அப்படியே கக்க தொடங்குது. இப்போ அந்த கொதிப்பெல்லாம் அடங்கி இருக்குது. அந்த தண்ணி பதமாக இருந்த கொதிப்பெல்லாம் அடங்கி இப்போ மணல் மணலாக வருது பாருங்கள். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சா போதும். அதே மாதிரி ரொம்ப நேரம் வச்சிட்டோம்னாக்கா அது ரொம்ப இறுகிட்டு அப்படியே உதிர்ந்து போன மாதிரி ஆகிடும். நம்ம கட் பண்ணி எடுத்தால் பீஸ் போட வராது. அதனால் கரெக்டான பதத்துக்கு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். அந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி அந்த ட்ரேயில் கொட்டிக்கலாம். இப்போ நல்லாவே கெட்டியாகி வந்திருக்கு. எந்த இடத்துலையும் சடசடப்பு இல்லை பாருங்கள், அப்படியே நல்லா மொத்தமாக கெட்டியாகி வந்திருக்கு. அவ்வளோதான், இந்த கொதிப்பெல்லாம் அடங்கியாச்சு. இப்போ நல்லாவே கெட்டியாகிருக்கு. இது கரெக்டான பதமாக இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வில் வைக்க வேண்டாம். இந்த பதம் பார்த்துக்கோங்க, நல்லா கெட்டியாக வந்திருக்கு. முன்னாடி நான் காட்டின அந்த பதத்துக்கும் இப்போ காட்டின அந்த பதத்துக்கும் வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு காட்டினது அப்படியே லூஸாக கீழே ஃப்ளோ ஆச்சு. இது பாருங்கள், நல்லா கெட்டியாக நிற்கிது. இப்போ நம்ம எடுத்து அந்த ட்ரேயில் அப்படியே கொட்டிக்கலாம். அது குவான்டிட்டி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். திக்னஸ்ஸு பார்த்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப திக்காக வேண்டாம், ரொம்ப மெலிசாக இருக்கிற மாதிரி வேண்டாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக இருக்க ஒரு ஜல்லிக்கரண்டியை வச்சு அப்படியே அதை ஷேப் பண்ணிக்கலாம். இது வந்து சூடாக இருக்கும்போதே பண்ணணும். அதேமாதிரி கொஞ்சம் லைட்டாக ஆறின பிறகு நம்ம பீஸ் போட்டு வச்சுருவோம். ஏன்னா இது வந்து ஆறுறதுக்கு டைம் நல்லாவே எடுக்கும். அந்த பாகு நல்ல முருகலாக இருந்ததுனாக்கா சீக்கிரமாக கெட்டியாயிடும். ஆனால் இது நம்ம கொஞ்சம் இலகலாக பண்ணியிருக்கிறதால அது அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் பர்ஃபி. அதனால் இது வந்து ஆறுறதுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுக்கும். பொறுமையாக தான் வந்து நீங்கள் இந்த பீஸை வந்து எடுக்க முடியும். இந்த மாதிரி பீஸ் தேவையான அளவில் போட்டுட்டு மேலே ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க பாதாமை அப்படியே நல்லா அழுத்தி மேலே வச்சுருவோம். இது நல்லா ஆறட்டும். இந்த தேங்காய் பர்ஃபியை பண்ணுறதுக்கு இருக்க பொறுமையை விட இதை நம்ம பீஸ் போட்டு எடுக்கும்போது தான் ரொம்பவே பொறுமை தேவைப்படும். ஏன்னா இது அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டி ஆகாது. அட்லீஸ்ட் ஒரு முக்கால் நாளாவது ஆகணும். இதில் நம்ம இந்த சர்க்கரையை நல்லா முருக விட்டு ரொம்ப டைட்டாக எடுத்திருந்தோன்னா அது உடனே வந்து கெட்டியாக இருக்கும். ஆனால் ஆறின பிறகு சாப்பிடும்போது ரொம்பவே ஹார்டாக இருக்கும். ஆனால் நாம் எடுத்த இந்த பதம் கொஞ்சம் இலகலான பதம். இது வந்து ஆறின பிறகு கூட சாஃப்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அழகான பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஸ்வீட்டுக்கு நாம் ரொம்பவே செலவு பண்ண வேண்டிய அவசியமோ இல்லாட்டி ரொம்பவே நேரம் எடுக்க வேண்டிய அவசியமோ கிடையாது. எல்லார் வீட்லேயும் தேங்காய், பால், சர்க்கரை எப்பவுமே இருக்கும். அதை வச்சு சூப்பரான இந்த ஸ்வீட் நொடியிலேயே பண்ணலாம். எல்லாத்த விட சமையல் கட்டு பக்கம் போகாதவங்க கூட எந்த பதமும் தேவைப்படாமல் ஃபஸ்ட் டைமே இந்த ஸ்வீட்டை ரொம்பவே சூப்பராக பண்ணலாம். ரொம்பவே ஈஸியான இந்த தேங்காய் பர்ஃபியை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.